மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். மீனாட்சி அம்மன் கோவில் மதுரை நகரில் உள்ள வைகை ஆற்றின் தெற்கு கரையில் அமைந்துள்ள ஒரு வரலாற்று இந்து கோவில் ஆகும். இது மீனாட்சி என அறியப்படும் பார்வதிக்கும் சுந்தரேஸ்வரர் என பெயரிடப்பட்ட சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டு பழமையான இந்த கோவில் மதுரை நகரத்தின் உயிர்நாடியாக அமைந்துள்ளது. இது தமிழ் இலக்கியத்தில் பழங்காலத்தில் இருந்து மக்களுக்கு குறிப்பிடத்தக்க அடையாளமாக உள்ளது. ஆனால் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி மூன்று ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தைந்தாம் ஆண்டுகளுக்கு இடையில்தான் தற்போதுள்ள அமைப்பு கட்டப்பட்டது. இது பதினான்கு நுழைவாயில் கோபுரங்கள் கொண்டுள்ளன. உயரம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பது வரை மீட்டர் வரை இருக்கும். உயரமான தெற்கு கோபுரம் ஐம்பத்தொன்று புள்ளி ஒன்பது மீட்டர் நூற்றி எழுபது அடி உயரமும் இரண்டு விமானங்களும் முக்கிய தெய்வங்களின் கர்ப்பகிரகங்களின் கருவறை உள்ளன. இங்கு ஒரு நாளைக்கு பதினைந்தாயிரம் மக்கள் வந்து செல்கின்றனர். மேலும் ஒரு வருடத்திற்கு ஆறு கோடி ரூபாய் வருமானம் வருகின்றது. கோவிலில் சுமார் முப்பத்தி மூன்றாயிரம் சிற்பங்கள் உள்ளன. இது உலகின் புதிய ஏழு அதிசயங்களுக்காக பட்டியலில் முதல் முப்பது மைனஸ் இல் இடம்பெற்றது. நகரத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த முக்கிய இடமாக இந்த கோவில் உள்ளது. ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் கொண்டாடும் மீனாட்சி திருக்கல்யாணம் பத்து நாள் திருவிழா பத்து லட்சம் பார்வையாளர்களை ஈர்க்கிறது. மீனாட்சி அம்மன் கோவில் இந்தியாவின் மிக முக்கியமான கோவில்களில் ஒன்றாகும். தமிழ்நாட்டின் தூங்க நகரில் அமைந்துள்ள மீனாட்சி கோவிலை மதுரையிலிருந்து உள்ளூர் போக்குவரத்து வழியாக எளிதில் அடையலாம். இந்தியாவின் அனைத்து முக்கிய நகரங்களுடனும் இணைந்திருக்கும் இந்த நகரம் உள்நாட்டு விமான நிலையத்தை கொண்டுள்ளது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு வருடமும் இறைவனை வணங்குவதற்காக வருகிறார்கள். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் சுந்தரேசர், சிவபெருமான் மற்றும் மீனாட்சி பார்வதி தேவியின் வடிவம் ஆகியவற்றிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சுந்தரேஸ்வரர் என்ற வார்த்தை அழகிய இறைவன் மற்றும் மீனாட்சி மீன் பார்வையுடைய தெய்வம் என்று பொருள்படும். இந்து மதப்படி மதுரை மீனாட்சி பார்வதி அம்மனை திருமணம் செய்து கொள்ள சுந்தரேசர் சிவன் தோன்றிய இடமென்பதால் இக்கோவில் புனிதமான இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மற்றவை காஞ்சிபுரம் காமாட்சி கோவில், திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி கோவில் மற்றும் வாரணாசியில் உள்ள விசாலாட்சி கோவில். கோவில் மண்டபத்தின் மையத்தில் சிவன் சன்னதி உள்ளது. புகழ்பெற்ற படமான நடராஜரின் சபேசன் நடனம் பிரமாண்டமான பலிபீடம் உள்ளது. இது வெள்ளியம்பலம் என்றும் அழைக்கப்படுகிறது.
இதற்கு அருகாமையில் விநாயகருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு ஆலயம் உள்ளது. முக்குருணி விநாயகர் என்றழைக்கப்படும் இந்த கோவில் அகழ்வாராய்ச்சி காலத்தில் கோவில் ஏரியில் விக்கிரகம் கண்டெடுக்கப்பட்டது. சிவபெருமானின் இடது புறத்தில் மீனாட்சி தேவியின் சன்னதி மிகவும் குறைவாக அலங்காரத்துடன் காட்சியளிக்கிறது. மதுரை மீனாட்சி ஆலயம் இந்திரனால், தேவர்களின் அரசன், நிறுவப்பட்டது என நம்பப்படுகிறது. அவர் தனது தவறான செயல்களுக்கு ஆன்மீக பயணமாக இருந்தார். மதுரையில் வந்து கொண்டிருந்த போது சுயம்பு லிங்கம், இலிங்கம் ஈர்ப்பதாக உணர்ந்தார். இந்த அற்புத நிகழ்வால் அந்த இடத்தில் கோவில் கட்டத் தொடங்கினார். இந்திரன் சிவனை வழிபட அருகிலுள்ள குளத்தில் தங்க தாமரையில் சிவன் தோன்றினார். தமிழ் இலக்கியம் கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஆலயத்தை பற்றி பேசுகிறது. சைவ தத்துவத்தின் புகழ்பெற்ற திருஞான நாசம்பர் ஏழாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் இந்த ஆலயத்தை குறிப்பிட்டார் மற்றும் ஆலவாய், ஆல்வாய் இறைவன் எனும் தெய்வத்தை விவரித்தார். ஆயிரத்து முன்னூற்று பத்தாம் ஆண்டில் பிரபலமான முஸ்லிம் படையெடுப்பாளரான மாலிக் காபூரால் மலிக் காஃபூர் இந்த கோவில் சிதைக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த கட்டமைப்பை மீளமைப்பதற்கான முயற்சி மதுரையின் முதல் நாயக்க மன்னன் விஸ்வநாத நாயக்கர் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தொன்பது முதல் ஆயிரத்து அறுநூறு வரை மற்றும் நாயக்கர் வம்சத்தின் பிரதம மந்திரியான அரியநாத முதலியார் மேற்பார்வையின் கீழ் எடுக்கப்பட்டது. ஆயிரத்து ஐநூற்று அறுபதாம் ஆண்டில் விஸ்வநாத நாயக்கரின் அசல் வடிவமைப்பானது தற்போதைய கட்டமைப்பு திருமுல்லை நாயக்கரின் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி மூன்று முதல் ஐம்பத்தைந்து வரை ஆட்சியின் போது கணிசமாக விரிவுபடுத்தப்பட்டது. கோவிலுக்குள்ளேயே பல வளாகங்களை அமைப்பதில் அவருக்கு ஆர்வம் இருந்தது. வசந்த மண்டபம் மற்றும் கிளிக்கூண்டு மண்டபம் அவரது முக்கிய பங்களிப்புகளாகும். கோவிலின் தாழ்வாரங்கள் மற்றும் மீனாட்சி நாயக்கர் மண்டபம் ராணி மங்கம்மா என்பவரால் கட்டப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று பன்னிரண்டாம் ஆண்டில் மதுரை கலெக்டராக இருந்த ரஸ் பீட்டர் ரூஸ் பீட்டர் என்பவர் எல்லா மதத்தவர்களிடமும் சமமாக மதித்து நடத்தினார். அவர் பீட்டர் பாண்டியன் என்று அழைக்கப்பட்ட அவர் கோவிலுக்கு வைரங்கள் மற்றும் சிவப்பு கற்களால் செய்யப்பட்ட ஒரு தங்கச் சங்கிலியை நன்கொடையாக கொடுத்தார். பாண்டிய மன்னர்களின் ஆரம்ப காலத்தில் மன்னர் இந்த கோவிலை கட்டியதற்காக மக்களுக்கு வரி விதித்தார். மக்கள் தங்கம் மற்றும் வெள்ளியால் வரிகளையும் நன்கொடைகளையும் செலுத்தினார்கள். ஆனால் பாண்டிய மன்னன் கோவில் கட்டுபவர்களுக்கு உணவளிக்க உதவுவதற்கு அரிசியை வரியாக விதித்தார். எனவே ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒரு நாளைக்கு ஒரு கை அரிசி அள்ளி சேகரித்தார்கள். இது மாத இறுதியில் அரிசி பைகள் போதுமான அளவிற்கு வந்தது. இதனால் ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் கோவில் கட்டியதில் பங்களிப்பு இருக்கின்றது.
அருள்மிகு மீனாட்சி அம்மனை முதலில் வணங்குவதே பாரம்பரியமாக பிரார்த்தனை முறையாக இருந்தது. பக்தர்கள் கிழக்கு கோபுரம் வழியாக அஷ்டசக்தி மண்டபம், மீனாட்சி நாயக்கர் மண்டபம் மற்றும் முதலி மண்டபம் வழியாக செல்ல வேண்டும். தங்கத் தாமரை குளத்தில் குளித்து தூய்மையான உடைகள் அணிய வேண்டும். முன்னதாக பக்தர்கள் தெற்கே வியாபித்திருக்கும் விபூதி விநாயகரை வணங்குவர். தெற்கில் இருந்து பக்தர்கள் குளத்தில் சுற்றியிருக்கும் சுவர்களில் அறுபத்தி நான்கு வடிவில் உள்ள சிவபெருமானைக் காண முடியும். சித்தி விநாயகர் மற்றும் பிற தெய்வங்கள் கிளி கூண்டு மண்டபத்தில் வணங்கிய பிறகு முக்கிய நுழைவாயிலின் வழியாக சன்னதிக்குள் சென்று அம்மன் பலிபீடத்தை சுற்ற வேண்டும். ஆண்கள் மற்றும் பெண்கள் தனி வரிசையில் நின்று கடவுளை வணங்க வேண்டும். பக்தர்கள் இறைவனுடைய புனித பெயர்களை ஓதி தெய்வீக பாடல்களைப் பாடி ஆலயத்தை சுற்றியே செல்ல வேண்டும். நந்தியம் பெருமாளின் அனுமதியை பெற்ற பின்னர் கோவிலுக்குள் நுழைவதே வழக்கமாகும். பின்னர் சுவாமி கோவிலின் பிரதான நுழைவாயிலில் அனுக்ஞை விநாயகர் மற்றும் நந்தியை வழிபட வேண்டும். அடுத்து பக்தர்கள் ஆறு தூண்களைக் கடந்து சந்திரசேகரர் மற்றும் பிற தெய்வங்கள் மற்றும் நடராஜர் வள்ளியம்பலத்தில் தனது கால்களை மாற்றிக்கொண்டு நடனமாடிய ஆகியோரை வணங்க வேண்டும். மீனாட்சி கோவிலின் முதல் நடைபாதையில் வந்தியம்மை, சிவலிங்கம், சூரியன், கலைமகள், புனிதர்கள், சோமாசுகந்தர், பல்வேறு லிங்கங்கள், பிட்சாடனர், காசிவிஸ்வநாதர், எல்லாம் வல்ல சித்தர், துர்கே அம்மன், கடம்ப மரம், கனகசபை நடராஜர், சண்டிகேஸ்வரர், அட்சரலிங்கம், மகாலட்சுமி, ரத்னசபை நடராஜர், பைரவர் ஆகியோரை அந்த வரிசையில் வழிபட வேண்டும். முக்கிய நுழைவாயிலின் வடக்கே அருள்மிகு பழனி ஆண்டவரின் கோவில் உள்ளது. சடையப்பர் நந்தி மண்டபத்திற்கு அடுத்து நூறு தூண் மண்டபத்தின் வழியாக அக்னி வீரபத்திரர், அகோர வீரபத்திரர், தாண்டவ மூர்த்தி மற்றும் பத்ரகாளி ஆகிய தெய்வங்களை பக்தர்கள் வணங்குவர். திருஞானசம்பந்தர் மண்டபம் சென்று அங்கு நான்கு தெய்வங்களை வணக்கிய பிறகு அவர்கள் சிறிது நேரம் உட்கார வேண்டும். பின்னர் அனுமார், கிருஷ்ணர் மற்றும் பிற தெய்வங்களின் சிலைகளை வணங்கிய பின் அம்மன் சந்நிதி வழியாக செல்லலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் காலை ஐந்து மணி முதல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் மணி வரை திறந்திருக்கும்.